வெயில் காலம் வந்ததுனால கழுத்தில் முடி கசகசன்னு இருக்குதுன்னு கொஞ்சம் கட்டையாக வெட்டிக்கலான்ட்டு பக்கத்தில் இருக்கிற ரூட்ஸ் அண்ட் ரஃப்க்கு போனேன். அங்கே முடியை எப்படி வெட்டுறது, பாய்கட் வேண்டாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இருக்கிற முடியை அப்படியே உங்களுக்கு ஷார்ட் பண்ணி விட்றேன், ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாய்கட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வெட்டுங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு முடி அடர்த்தி அதிகம் இல்லாததுனால லேயர் கட் வராது அப்படின்றது எனக்கு தெரியும். அவங்க நீங்கள் அப்படியே பொறுமையாக இருங்க, உங்களுக்கு அழகாக வெட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லி வெட்ட ஆரம்பித்தாங்க. நான் பொறுமையாக அவங்க வெட்டுறதை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். சுற்றி சுற்றி வந்து வெட்டினாங்க. அவங்க வெட்டிகிட்டே இருக்கும்போது அவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன ஏது அப்படின்னு அவங்கள பற்றி சில கேள்விகளை கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப முடியை சின்னதாக வெட்டிட்டா முகம் கொஞ்சம் பெருசாக தெரியுமே அப்படின்னு யோசிச்சுட்டே தான் இருந்தேன். பொறுமையாக இருங்க, நான் எப்படி வெட்டுறேன்றதை மட்டும் பாருங்கள் அப்படின்றத மட்டும் அவங்க அடிக்கடி சொல்லிட்டு வெட்டிகிட்டே இருந்தாங்க. முடி வெட்டி முடித்தோடனே ட்ரிம்மர் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஒட்ட வெட்டிடாதீங்க அப்படின்னப்போ, இல்லை இல்லை லேசாக சுருண்டு இருக்கிறது மட்டும்தான் நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி மேலே இருக்கிறத லேசாக வெட்டி அவங்க சரியான வடிவத்துக்கு கொண்டு வந்தாங்க. எப்படி இருக்குமோ அப்படின்னு நான் கொஞ்சம் யோசனையாகவே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் முடியை காய வச்சு அவங்க எல்லாத்தையுமே சரி செஞ்சு விட்டாங்க. எனக்கு அவங்க வெட்டி விட்டது ரொம்பவே பிடிச்சிருந்தது. முடி ரொம்ப சின்னதான மாதிரி இருந்தது. ஆனால் இந்த வெயில் காலத்துக்கு இதுதான் சரியான வெட்டு.